நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு வக்ர பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. குரு பகவான் ஆனவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்ல முழு சுபத்தன்மையை கொண்டவர் குரு பகவானுங்க. எந்த ஒரு கிரகம் பாதிப்பை கொடுத்தாலும் குருவோட பார்வை அந்த கிரகத்து மேல பட்டுச்சு அப்படின்னா அந்த கிரகத்தோட கெடுதல் தன்மை கட்டாயம் குறைஞ்சுதாங்க போகும். ஏன்னா அந்த அளவுக்கு குருவோட தன்மை ஒரு முழு சுபத்தன்மையா வந்து இருக்குங்க. இந்த குரு வக்ரம் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், அதாவது ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு வக்ர காலமானது இருக்குங்க. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி நான் சொல்லக்கூடிய நாட்கள். அடுத்து இந்த இந்த வீடியோல இந்த குரு வக்ர பலன் யாருக்கு சாதகமா இருக்கு, யாருக்கு சாதகமா இல்லை, சாதகமா இல்லாதவங்களும் எப்படி சாதகமா மாத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. குரு வந்து எப்படி வக்ரமாகிறாருன்னு பார்த்தா ரிஷபராசியில குரு பகவான் இப்ப இருக்காரு. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடமான ரிஷபத்துல இருக்காரு. ரோகிணி நட்சத்திரத்திலையும் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் வக்ரமாயி போக போறாருங்க. பிறப்பு ஜாதகத்துல இந்த குரு வக்ர பலன் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு குரு எப்படி இருக்காரு, வக்ரமா இருக்காரா, எந்த சூழ்நிலையில இருக்காரு, குரு தசை உங்களுக்கு நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சமம் நடக்குதா, ஆஹ் எப்படி இப்படியெல்லாம் நம்ம பார்த்து அதான் இதற்கான பலன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையா தெரியுங்க. இல்ல லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து உங்களுக்கு தசை நடத்தினாலும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி சாதகம், குரு வக்ர காலம் சாதகமாக இருக்கும். இல்லைங்க நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஏற்கனவே நிறைய பேர் என்னோட தொடர்ச்சியான வீடியோக்களை பார்த்துட்டு எங்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிறீங்க, உங்களோட ஜாதகத்துக்கான ப்ரெடிக்ஷன்ஸையும் கேட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்பவும் உங்க ஜாதகத்தை உங்களுக்கு கன்ஃபியூசனா இருந்துச்சுன்னா அனுப்பிச்சு வைங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்க குரு வக்ர காலம் எப்படி இருக்கு, என்ன பலன்கள் உங்களுக்கு நடக்கும், இன்னும் ஃபியூச்சருக்கு நீங்க என்ன மாதிரியான உங்களுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் தேவைப்படுது எல்லாமே நான் தெளிவா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இப்ப நம்ம தொடர்ச்சியா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திர நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதங்களாக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த கன்னிராசியில இருக்குங்க. கன்னிராசி அதிபதி யார் அப்படின்னா புத்திசாலித்தனத்துக்கும் அறிவுக்குமான ஆஹ் கிரகமான புதன் பகவான்ங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு குரு எப்படி அப்படின்னா பாவாதிபதியா வந்துடுறாருங்க. அது மட்டும் இல்லாம நாலு ஏழுக்குரியவரா வர்றாரு. நான்கு ஏழுக்குரிய அந்த பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் ஆகிறாரு. இது நல்ல அமைப்பாங்க, கட்டாயம் சூப்பருங்க. மைனஸ் இன்ட்டு மைனஸ், அவரு உங்களுக்கு பாதகாதிபதி மைனஸ், அவர் இப்ப வக்ரமாக போறாரு மைனஸ். அப்ப மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ், உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. எல்லா விதமான நன்மைகளும் உங்க ஜாதகத்துல குறிப்பா இன்னும் குரு வக்ரமாக இருந்தாருன்னா எல்லா அந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம். அதே மாதிரி அங்க வெளிநாட்டுல வேலை இருக்கிறவங்க இருக்கிற வேலையை கொஞ்சம் விட்டுறாதீங்க. இனிமே வர காலகட்டம் உங்களுக்கு வந்து நல்ல காலகட்டமா இருக்க போகுது. ஒர்க் ப்ரெஷர் இருக்குன்னு கவலைப்படாதீங்க. நீங்க இந்த சமயத்துல எங்க போனாலும் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா அதுவும் உங்களுக்கு ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலா தான் இருக்கும். உங்க பாஸ் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, நீங்க எப்படி வேலை பண்றீங்கன்னு. அதுக்கு தகுந்த மாதிரியான உங்க உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியத்தை தர அவர் தயாரா இருக்காரு. உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. கவனமா நடந்துக்கோங்க. தொழில ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஆன்மீக பயணம் நிறைய போவீங்க. மனசை மட்டும் ரொம்ப குழப்பிக்காதீங்க, தெளிவா வச்சுக்கிறது நல்லது. கோயில்கள்ல போய் முடிஞ்ச வரைக்கும் உழவார பணிகள் பண்றது நல்லதுங்க. உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் இந்த சமயத்துல கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணை இந்த சமயத்துல நிறைய டிராவல் பண்ணக்கூடிய ஆஹ் ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட வேலை ரீதியா, உத்தியோக ரீதியா அவங்க வந்து ஒரு நிறைய பயணங்கள் வந்து பண்ணுவாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களோட கனவு அதுவாக இருந்தால் அந்த கனவு இப்ப உங்களுக்கு நிறைவேறுங்க. இப்ப குருவோட பார்வை, வக்ர பார்வை ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பாக்குறாருங்க. உங்களோட மூன்றாம் இடத்தை பாக்குறாரு, உங்களோட அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. இந்த பார்வைகளால என்னென்ன பலன் உங்களுக்கு நடக்க போகுது? ஏற்கனவே கன்னியில உங்க ராசியிலேயே கேது பகவான் இருந்து சில சில தடைகளை கொடுத்துட்டு இருந்தாருங்க. அதே மாதிரி குருவும் ஒன்பதாம் இடத்துல பாவாதிபதி வந்து உட்கார்ந்துட்டு உங்களுக்கு பார்த்த பார்வைகள் உங்களுக்கு சிறிய தடைகள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்துச்சு. மனசுல ஒரு குழப்பத்தை கொடுத்துச்சு. அந்த குழப்பம் நீங்கும். தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகுங்க. ஒரு புது உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் புதுசா பிறந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து இப்ப கிடைக்குங்க. நல்ல நினைவாற்றல் இருக்கும். வந்து ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் தெரியும், தோற்ற பொலிவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு தேஜஸ் உங்க முகத்துல தெரியும். நிறைய சிந்திப்பீங்க. ஆனா ஓவர் திங்கிங் வந்து வேண்டாங்க. ரொம்ப யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உடம்பை கெடுத்துக்காம இருக்கிறது நல்லங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. செலவு வந்து இந்த சமயத்துல சேமிப்பா மாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மூன்றாம் இடத்தை குரு பாக்குறாரு. கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில, சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் சூப்பரான காலகட்டங்க. நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம்.
ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க வெளிநாடு போகணும்னு நினைச்சா அந்த வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் எல்லாம் இந்த சமயத்துல சூப்பரா இருக்கு. உத்தியோக ரீதியாக நிறைய பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்களால் உங்களுக்கு நன்மை. அது குறு பயணம், அதாவது அன்னைக்கு போயிட்டு அன்னைக்கே வந்துடுற மாதிரி ஒரு பயணம். அந்த பயணமும் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம், கழுத்து சம்பந்தப்பட்ட வலி, கொஞ்சம் வயதானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வலி, அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய நேரம் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறதுனால இந்த ஷோல்டர் வலி, இந்த மாதிரியான வலிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. முத்து, வெள்ளி, தங்கங்கள் இந்த மாதிரி வாங்குறதுக்கான ஒரு நேரம் நல்லா இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள், என்னப்பா ஒரு விஷயத்துக்கு நான் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், அதுக்கான பலனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் பலிதமாகுங்க. அதே மாதிரி உங்களுக்கும் இளைய சகோதரருக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல சரியாகும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து இந்த சமயத்துல போவீங்க, பாசம் அதிகரிக்கும். அடுத்து அஞ்சாம் இடத்துல குரு பார்வைப்படுதுங்க. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உங்களோட குழந்தைகளுக்காக நீங்க நல்ல விஷயங்கள் நிறைய பிளான் பண்ணுவீங்க. அவங்க எதிர்காலத்துக்காக ஒரு சேமிக்கணும்னு ஒரு ஆரம்பத்தை நீங்க வந்து சேமிக்க ஆரம்பிப்பீங்க. கேளிக்கை விஷயங்கள் அதிக நாட்டம் இருக்கும். சினிமாக்கு போலாங்க, அதெல்லாம் பண்ணல. ஆனா ஆன்லைன் ரம்மி இந்த மாதிரியான ஒரு சூதாட்ட விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. பேப்பர் பேப்பர் துறையில, அதாவது மீடியால இருக்கிறவங்க, பேப்பர் பப்ளிஷிங்ல இருக்கிறவங்க, எழுத்தாளரா இருக்கிறவங்க, இந்த எழுத்தாளராக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்துல பேர் புகழ் கிடைக்க போகுதுங்க. நீங்க எழுதுன ஒரு கட்டுரையோ ஒரு நாவலோ உங்களுக்கு இந்த சமயத்துல விருதுகள் வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்க போது. பிஜி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு குரூப் கிடைச்சி அதன் மூலியமாக உங்களோட வாழ்க்கை பிரகாசமாக போகுது. மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல மூளை நல்லா பயங்கரமா வேலை செய்யுங்க. புத்தி கூர்மையோட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவாங்க. இசைக்கலைஞர்களால் வந்து பாத்தீங்கன்னா இசைக்கலைஞர்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. டீச்சர்ஸ்க்கு நல்லா இருக்குங்க. மகப்பேறு மருத்துவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜீரண கோளாறுகள், அதுமே குடல் பெப்டிக் அல்சர்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர் திருமணம் நடக்கும். அதாவது குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தார் அப்படின்னா, ஒரு பத்து வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க, இன்னொன்னு திருமணம் ஆகல, கட்டாயம் குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. யார்கிட்டயும் பெருசா ஆர்கியூ பண்ணாதீங்க. தான தர்மம் செய்யறது இந்த சமயத்துல உங்களுக்கு இன்னும் யோகத்தை கொடுக்குங்க. வெளிநாடு யோகம் கிடைக்கும். டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்குங்க. கணவன் மனைவி மட்டும் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசுறீங்க அப்படின்னா ஒரு அந்யோன்யம் உங்களுக்குள்ள அதிகரிக்குங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல க- கவனிச்சு கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நான்காம் இடம் உங்களுக்கு நான்காம் அதிபதியா குரு வந்துடுறாரு. நல்ல வீடு வாங்கக்கூடிய யோகம், நல்ல பேர் புகழ்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்க.
எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் மனம் திறந்து பேசுறது ரொம்பவே நல்லது. பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல மதிப்பெண் வாங்கி பிஜி படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு. சரிங்க, இன்னும் வளமா மாத்திக்கிறதுக்கு நாங்க என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தி விநாயகர் வழிபாடு வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க பண்றதும், தினமும் குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு மூன்று முறையாவது நீங்க சொல்றதும் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க டவுட் ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.